ஹாய் ஹலோ வணக்கம் விவசாய பெருமக்களே, நான் தான் உங்கள் விவசாயி சந்துரு. ஸோ இன்றைக்கி நாம நம்ம சேனலில் வந்து பார்ப்பது வந்து பார்த்தோன்னா பருத்திங்க. ஸோ பருத்தியில் வந்து பார்த்தோன்னா ரெண்டு ரகம் இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தோன்னா நெட்டை ரகம், இன்னொன்று வந்து பார்த்தோன்னா குட்டை ரகங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா நீங்கள் பார்ப்பது வந்து பார்த்தோன்னாங்க நெட்டை ரகத்தில் வந்து பார்க்குற கோ ஒன் அப்படிங்கிற சொல்கிற ஒரு வகைங்க. ஸோ இப்போ பருத்தி வந்து பார்த்தோன்னா எந்த மாதிரி நேரங்களில் வந்து எடுக்கலாம், அதாவது இப்போ நீங்கள் பார்க்குறீங்களுங்க பருத்தி போல் வெடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி வந்து நிறைய சொல்லுவாங்க. அதை போல் வந்து பார்த்தீங்கன்னா பாரு எவ்வளோ அழகாக பிரமாதமாக வந்து வெடிச்சிருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த பருத்தி வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து இந்த மாதிரி வந்து பூ வைக்குங்க. ஸோ இதுக்கு ஒரு மருந்து அடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காய் வைக்குங்க. ஸோ இதுக்கு ஒரு மருந்து அடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பருத்தி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வெடிக்குங்க. ஸோ சரிங்களா, பருத்தி வந்து ரொம்ப ரொம்ப அழகான ஒரு தொழில். பட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சரியான முறையில் கையாளல அப்படின்னா இது நமக்கு வந்து நெகட்டிவாக வந்து பாயிண்டை கொடுத்துரு. ஸோ இப்போ இந்த பருத்தி வந்து பார்த்தீங்கன்னா காலையில் இள நேரத்தில் வந்து எடுக்கணுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இதை எடுத்து நம்ம தனியாக வந்து பிரித்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ எவ்வளோன்னு சொல்லி நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிக்கலாம். Thank you.